Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அரங்கத்திலே சுப்பிரமணியம் சுரேஷ்குமார் ரசாயனவியல் ஆசிரியரை சந்திக்கின்றோம். இலங்கையினுடைய கல்வி, பொருளாதாரம் இவைகள் தொடர்பாக பல காத்திரமான கருத்துக்களை ஏற்கனவே அவர் கூறியிருக்கின்றார். இன்று சிறப்பாக என்ன சொல்லுகின்றார் என்று பார்ப்போம். முதலாவதாக வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய வாழ்க்கை இந்த பாடசாலையில் எப்படி செல்கின்றது, இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், எதிர்காலம் இவைகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். இன்று உலக வான்பரப்பில் பொருளாதார நிலையிலே சீனா தன்னுடைய கட்டுமானத்தை கட்டியெழுப்பி வந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் உற்று நோக்கினால் அந்த தேசத்தினுடைய பல்கலைக்கழகங்கள் காத்திரமான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஆராய்ச்சிகள் வந்து அந்த துறை சார்ந்த அபிவிருத்திக்கு பங்களிக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரை கடல் சார்ந்த உற்பத்தியாக இருந்தாலும் சரி, விவசாயம் சார்ந்த உற்பத்தியாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகங்களுடைய பங்களிப்பு மிக குறைவாக இருக்கின்றது. ஆகவே இதே எதிர்காலத்தில் துறை சார்ந்த ஆராய்ச்சிக்கு பல்கலைக்கழகங்கள் பங்களிக்க வேண்டும் என்பது எனது வினயமான வேண்டுகோள். குறிப்பாக நாங்கள் வடபகுதியை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய கல்வி அண்மை காலமாக வீழ்ச்சி அடைந்து செல்லுகிறது.
புலம்பெயர் தமிழர்களுடைய உழைப்பு எப்படி வீணாக போகின்றது?
உண்மையில் அவர்கள் இவ்வளவு காலத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இங்கு ஒரு அலுவலகம் ஒன்றை திறந்து அவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து செய்கின்ற அந்த நிதி பங்களிப்பை ஒரு ஒழுங்கான ஒரு பாய்ச்சலுக்கு உட்படுத்தவில்லை என்பது முதலாவது குறைபாடு. இரண்டாவது விடயம், அந்த பொருளாதாரம் அல்லது கல்விக்கான சரியான கட்டமைப்பை இங்கே உருவாக்காததால் ஆலயங்கள் மட்டுமே நிர்வாகமாக இருப்பதால் அதிகப்படியான பணங்கள் ஆலயங்களை புனரமைப்பதிலும் கோபுரங்களை கட்டுவதிலும் வர்ணம் பூசுவதிலும் செலவழிக்கப்பட்டதை தவிர கல்விக்கு, குடிநீருக்கு, சுகாதாரத்துக்கு, ஏனைய விவசாயம், மீன்பிடி போன்ற பொருளாதார கட்டமைப்புகளுக்கு இவை செலவிடப்படவில்லை. இது தொடர்ச்சியாக இவ்வாறாக நீங்கள் பேணப்பட்டு வந்தால், நீங்கள் நெதர்லாந்திலே இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் டியூலிப் நெருக்கடி என்ற ஒரு நெருக்கடி வந்தது. அந்த டியூலிப் என்பது என்னென்றால் அங்கிருக்கிற அந்த பூவிலே மக்கள் அதில் அதில் வந்து முதலிட்டு அந்த மக்கள் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தார்கள். நாங்கள் தேவையான ஒன்றில் முதலீடு செய்யாமல் புலம்பெயர்ந்த மக்கள் இன்னொரு பத்து வருடங்கள் தாயத்துடனான தொடர்பு துண்டிக்கப்படுமா என்கிற ஒரு அபாயகரமான சூழலில் ஒரு கட்டமைப்பை மிக மிக அவசரமாக ஏற்படுத்த வேண்டியது புலம்பெயர் மக்களுடைய தலையாய கடமை.
புலம்பெயர் தமிழ் மக்கள் ஆலயங்களை இங்கு மட்டும் அமைக்கவில்லை. இன்று இலங்கையினுடைய வடபுலத்தில் இருக்கின்ற ஆலயங்களுடைய எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கை உள்ள ஆலயங்கள் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்றது. இவர்கள் ஆன்மீக தேடலுக்காக இதை உருவாக்குகின்றார்களா, இல்லை இவற்றை உருவாக்குவதனால் எத்தகைய ஒரு சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்?
ஆலயங்கள் எங்கள் சமுதாயத்தை கூட்டிணைப்பதிலும் ஒன்றிணைப்பதிலும் கலாச்சாரங்களை வளர்ப்பதிலும் பங்களிக்கின்றன. அதில் மாற்று கருத்தில்லை. நாங்கள் கூற வருகின்ற விடயம் என்னென்றால், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் யாழ்ப்பாணத்தில் மட்டும் நானூற்றி சொச்ச கோபுரங்கள் கட்டியிருக்கிறோம். ஒரு கோபுரம் கிட்டத்தட்ட ஏழு கோடி எட்டு கோடி ரூபாய் பெறுமதியான கோபுரம் கட்டக்கூடாதென்றல்ல, அந்த பிரதேசத்தினுடைய முதலாவது நாங்கள் பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி போன்ற விடயங்களை அபிவிருத்தி செய்து அதிலிருந்து வருகின்ற வருவாய்களை வைத்து நாங்கள் இதை அபிவிருத்தி செய்திருக்கலாம். ஆனால் நிறைய நிதி பிரமாணங்கள் வந்து, அதாவது அதிகப்படியான எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய உழைப்பு அந்த கட்டமைப்புக்குள் வீணடிக்கப்படுகிறது என்னுடைய கருத்து.
அப்படி என்றால் ஒரு காலத்திலே ஆலயங்கள் தான் அந்த மக்களை பராமரித்து தேவையான உணவை அவர்களுக்கு வழங்கி அந்த சமுதாயத்தை காக்கின்ற ஒரு சமுதாய கட்டமைப்பாக, இன்ஸ்டிடியூஷனாக இருந்தது. இன்று இவ்வளவு பெருந்தொகையான பணத்தை செலவழிக்கின்ற ஆலயங்கள் இந்த மக்களினுடைய அடிப்படை தேவைகளையும் கல்வி அறிவையும் சிந்தனையையும் போதை வஸ்தை தடுப்பதிலும் இளைஞர்களை முன்னேற்றுவதிலும் என்ன பங்காற்றியிருக்கு?
நீ நீங்கள் அவதானித்தீர்களா இருந்தால் இன்று பள்ளி வாசல்களை எடுத்து பாருங்கள். அவர்கள் தங்களுடைய மக்களுக்கான ஒரு வேலை திட்டத்தை மிக காத்திரமாக வலைப்பின்னல் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கின்ற பிரதானமான எங்களுடைய இந்து ஆலயங்கள் நினைத்தால் அந்த பணத்தை வைத்து ஒரு வங்கி, ஹிந்து ஹிந்து பேங்கை உருவாக்கலாம். ஆனால் இன்றைய முஸ்லீம் மக்கள், இஸ்லாமிய Tamil மக்கள் அமன்னா என்ற ஒரு பேங்கை உருவாக்கி தங்களுடைய சமூக கட்டுமானத்தை மிக பெருமளவில் விருத்தியாக செய்திருக்கிறார்கள். மங்கள சமரவீர அவர்கள் மீன்பிடித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது மயிலிட்டியில் ஒரு காபரை உருவாக்கினால் இந்த மக்களுக்கு மிகப்பெரிய நன்மை என்று சொல்லி காபரை உருவாக்கினார்கள். காபர் உருவாக்கின அப்புறம் காபர் சட்டம் சொல்லுது, இலங்கையில் இருக்கிற எந்த மீன்பிடி சங்கத்தை சேர்ந்தவரும் அந்த காபரில் வந்து துறைமுகத்தில் அவர் மீன்பிடியை மேற்கொள்ளலாம். ஆகவே ஆழ்கடல் மீன்பிடியை இன்று நூற்றுக்கணக்கான சிங்கள மீனவர்கள் எங்களுடைய கடல் வளங்களிலே வந்து தொழில் செய்கிறார்கள். ஆனால் இங்கிருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அந்த ஆழ்கடல் மீன்பிடி படகை வாங்குவதற்கோ அல்ல அதற்கான வலை தொகுதியை வாங்குவதற்கான வசதி இல்லை. ஆனால் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற மக்கள் அநேகமாக பாடசாலைகளுக்கு வளைவு கட்டுவதும் கோபுரம் கட்டுவதையும் உடனடியாக நிறுத்தி இவ்வாறான பொருளாதார கட்டமைப்புக்குள் வேலை செய்யணும் என்றுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
உங்களுடைய கருத்து மிகவும் தீவிரமானதாக இருக்கலாம். ஆனால் ஒரு இளைஞராக, ஒரு ஆசிரியராக நீங்கள் சொல்லுகின்ற இருந்த கருத்தை எங்களுடைய மக்கள் ஒரு நல்ல பக்கமாக பார்த்து இதை சிந்திப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
நன்றி.
ஆலயங்களும் இதை சிந்திப்பார்கள் என்று நம்புகின்றேன். ஆனால் இன்று யாழ்ப்பாணத்தில் எங்கு சென்றாலும் அதை அழகாகவும் ஒரு தூய்மையான பிரதேசமாகவும் வைத்திருப்பதற்கான கடமையை இங்கிருக்கும் ஆலயங்கள், மத நிறுவனங்கள், நூல் நிலையங்கள் எந்த அளவு தூரம் செய்து
உண்மையில் பிரதேச சபைகள்தான் இதை கவனிக்க வேண்டிய மிக பாத்திரமான பங்களிப்பு உரிய உரியாக்கள். ஆனால் இந்த பிரதேச சபையை நீங்கள் அவதானித்து பாருங்க. நான் பத்து வயதில் இருக்கையும் போஸ்ட்மேன் வந்து அட்ரஸ் என்னத்தை விசாரிப்பார், கந்தசாமி செல்லத்துரை என்ற வீடு அதன். இருபது வயதிலையும் விசாரிக்கிறார், முப்பது இன்றைக்கு நாற்பது வயதாயும் இன்றைக்கும் போஸ்ட்மேன் வந்து செல்லத்துரை கந்தசாமி வீடு அங்கே என்ன, வீடுகளுக்கு ஒரு நம்பரை கொடுத்து ஒரு அட்ரஸை நம்ப பண்ணி ஒரு டாக்ஸை ஒழுங்கா எடுத்து ஒரு குப்பை போடுறதுக்கு ஒரு இடம் இல்லை. குப்பைகளை கொண்டே போடுறதுக்கு இடம் இருந்தால் ஏன் அந்த வீட்டுக்காரன் வந்து களவா இரவில் கொண்டே ரோட்ல எறிஞ்சு போட்டு போறார்? ஆகவே இந்த கழிவு முகாமைத்துவத்தை சீரமைப்பதற்கு பிரதேச சபைகள் முதலாவது சில சில முக்கியமான பாயிண்டை மார்க் பண்ணி அதுல எங்களுடைய வீதிகளில் இருக்க நாய்களோ அல்லது தெருநாய்களோ அதை வந்து சேதப்படுத்தாத வகையில் கழிவு முகாமைத்துவங்களை சேகரித்து அகற்றுவதற்கான ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும்.
நல்லது. அது இப்பொழுது கிளீன் sri lanka என்று ஒன்று வந்திருக்கின்றது. யாழ் மத்திய கல்லூரியிலும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு புதிய முயற்சியாக வெற்றி வெற்றி பெற வேண்டும். அழகிய ஒரு யாழ்ப்பாண உருவாக வேண்டும் என்ற நம்பிக்கைகளை கூறிக்கொண்டு கல்வித்துறை தொடர்பாக ஒரு ஆசிரியராக என்ன சொல்ல போகின்றீர்கள்?
உண்மையில் வடமாகாணத்தினுடைய கல்வி இந்த ஒன்பதாவது மாகாணத்தில் இருக்கிறது என்றால் எங்கட இலங்கையில் ஒன்பது மாகாணம் தான் இருக்குது. ஏன் ஒன்பதாவது மாகாணத்தில் இருக்குது இந்த ஓயல் பெறுவர் என்றால் இதுக்கு நான் சொல்லக்கூடிய மூன்று பிரதான விடயங்கள் இருக்கு. ஒன்று, வடமாகாணம் என்பது தனியாக யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் இப்படியான மாவட்டம். அப்ப இந்த ஐந்து மாவட்டங்களுடைய கருத்தையும் தனியாக யாழ்ப்பாணத்தை வச்சு மட்டும் அநேகமான ஆய்வாளர்கள் எழுதுவதை நான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. விஷயம் என்னென்றால், முதலாவது ஒரு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலேயோ அல்லது யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியிலோ இருக்கிற மாணவன் மாணவிக்கு கிடைக்கின்ற தகவல்கள் செட்டிக்குளத்திலேயோ கிளாலியிலேயோ முகமாலையிலேயோ அல்லது மன்னார் அடம்பனிலேயோ கிடைப்பதில்லை. பாட ரீதியான புத்தகம், பயிற்சி புத்தகம் எது சிறந்தது என்று கூட அவைக்கு தெரியாது. ஆகவே தகவல் ரீதியான அந்த தகவல் லைன்ல இருக்கிற, அதாவது அவர்களுக்கு விடயதானங்கள் போய் சேருகின்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன வசதிகளை பயன்படுத்தி இந்த மாகாண கல்வி திணைக்களம் அவற்றை செய்ய வேண்டும். ஆகவே இவ்வாறான தகவல் பரிமாற்றம் உண்டு. இரண்டாவது விடயம் என்னென்றால் அந்த மாணவர்களுக்கான போசாக்கின்மை. போசாக்கின்மை என்று சொன்னால் யுத்தம் நடந்ததால ஒற்றை பெற்றோர் அல்லது போனால் பாதுகாவலர்களோட பெற்றோர் இல்லாமல் பேரன் பேத்திகளோட வாழுகின்றவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஆகவே அப்படியானவர்களுக்கு போசாக்கான உணவு திட்டத்துக்கு வீட்டு தோட்டங்களை, முருங்கை இலை போன்ற சத்து நிறைந்த உணவுகளை பயிரிடுவதற்கான பழக்கங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். அது அது ஒன்றை செய்ய வேணும். மூன்றாவது விஷயம், கற்றல் சூழல் இல்லை. ஆறு மணிக்கு பிறகு இன்றைக்கு அநேகமான கிராமங்கள் மது போதையிலும் அதிகப்படியான ஒலிபெருக்கியில மிதக்கிறதாயும் தான் காணப்படும். ஆகவே கற்றல் சூழலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் இரவு ஏற்படுத்த வேணும். அதே நேரம் இரண்டாவது வந்து தகவல்களை சென்றடைவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேணும். போசாக்கின்மைக்கான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் முன்மொழிய வேண்டும்.
ஒலிகள், அதாவது இங்கே வெளியில இறங்கின உடனே ஸ்பீக்கர் சத்தம் தான் கேட்குது, அதனால மாணவர்களுக்கு படிக்க கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா?
கோயில்கள் ஸ்பீக்கர் ஒரு வகையில் சில கிராமங்கள், நான் இப்போ கிட்டத்தட்ட கடற்கரை கிராமங்கள் போன்ற இடங்களுக்கு போனால் நீங்கள் அங்கே ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் பேரிரைச்சலுடன் கூடிய பொக்ஸுகளில் பாட்டுகள் இயங்கும். என்னென்ற ஒரு மாணவன் அங்கேருந்து படிக்கிறது. இது சமுதாயமாக சேர்ந்து முடிவெடுக்கணும்.
ஏ
எங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி உண்மையில நாங்கள் இந்த நாட்டில் சிறுபான்மை என்றால் பெரும்பான்மையை விட பெரும்பாலும் படிக்க வேண்டும். படித்தா தான் நாங்கள் இந்த நாட்டில் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்.
ஆகவே கல்வியிலும் கவனம் எடுக்க வேண்டும், சமுதாய வாழ்க்கையிலும் கவனம் எடுக்க வேண்டும், புலம்பெயர் தமிழ் மக்கள் இதை புரிய வேண்டும் என்ற உங்களுடைய இந்த ஆதங்கத்தை இந்த காணொளியின் ஊடாக உலக மக்களுக்கு நாங்கள் எடுத்து செல்லுகின்றோம்.
எங்களுடைய கே கே எஸ் காவர் இருக்கு, தமிழ்நாடு கிட்டே இருக்கு. எங்களுக்கு விவசாயத்துறை சார்ந்த நல்ல இன ஆடுகள், மாடுகள், நல்லின மரக்கன்றுகளை கொண்டு வந்து இறக்குறேன்னா இந்த காவரை அபிவிருத்தி செய்தால் நாங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து வடிவா இந்த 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 விவசாய பூமியை பொன்கொழிக்கும் பூமியை மாற்றி இந்த நாட்டுக்கு கொடுப்போம். நாங்கள் உற்பத்தி செய்தோம்னா இந்த நாட்டுக்கு தான் ஏற்றுமதி வரும். ஏற்றுமதி வந்தால் இவைக்கு டாலர் வரும்.
இவ்வளவு நேரமும் காத்திரமான ஆனால் மற்றவர்கள் சிந்திக்கக்கூடிய துணிகரமான கருத்தை முன்வைத்திருக்கின்றீர்கள். இது போன்ற கருத்துக்களை கேட்பதன் மூலமாக இவை எதிர்கருத்துக்கள் அல்ல, சிந்திப்பதற்கான கருத்துக்கள் தான். ஆனால் இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பில் இருந்து வந்த கருத்துக்களாகவே இருக்கின்றன. உங்களுடைய கருத்துக்கள் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி, ஓர் ஆசிரியராக உங்கள் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கின்ற எரிமலையினுடைய நெருப்பு எப்படி லாவா குழம்பாக வழிந்ததென்று வழிந்து ஓடுகின்றது. இதை புலம்பெயர் தமிழ் மக்களும் இங்குள்ள அறிவு ஜீவிகளும் நல்லபடியாக புரிந்து கொண்டு ஒரு நல்ல பாதை நோக்கி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்கள் இவ்வளவு கூறினீர்கள், இங்கு ஏது நல்லது இருக்குந்தானே, என்ன நல்லது இருக்கின்றது?
இங்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் ஒரு தொகுதி உண்மையில அவர்கள் வந்து சரியான வழிகாட்டல் இல்லாமல் இருக்கிறார். அந்த இளம் தலைமுறையை வழிகாட்ட வேண்டியது உண்மையில இங்கே இருக்கக்கூடிய அறிவார்ந்தவர்கள், சமய பெரியோர்களுடைய கடமை. ஆகவே அந்த இளம் தலைமுறையை சரியான முறையில் வழிகாட்ட வேணும். ரெண்டாவது, நான் அண்மையில் அவதானித்த விடயம், ஒரு குறிப்பிட்ட இடைப்பட்ட வயதினர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இனிமேல் காலத்தில் எங்களுடைய கட்டமைப்புகள் ஊடாக அவர்களை வழிகாட்டி நல்ல நிலைக்கு இந்த சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
மிகவும் நல்லது. உங்களுடைய இந்த கருத்துக்களை முதலாவதாக எடுத்து செல்லுகின்றோம்.
நன்றி.
இதற்கு என்ன கருத்து வருகின்றது என்பதை பொறுத்து அடுத்த கட்டமாக உங்களை சந்திப்பதற்கு மறுபடியும் யாழ் மத்திய கல்லூரிக்கு நாங்கள் வருகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மீண்டும் ஒரு மாலை நேரம் சந்திக்கலாம்.
நன்றி.